போயிட்டோம், நமக்கு ஒன்றும் கிடைக்காது. அதுதான் ALLAH சொல்கிறான், ALLAH வை நேசிப்பார்கள். இந்த சிஃபத் என்ன? இந்த வர்ற நம்மகிட்ட இருக்க வேண்டிய சிஃபத் ALLAH விரும்பணும்னு வச்சிங்களேன், ALLAH வுடைய சேரை இன்னொருத்தன் வாங்கி பிரித்து போட்டால் அதை வந்து நம்ம எப்படி நம்ம அவங்களோட நம்ம எப்படி ஒட்டுறவு வச்சுக்க முடியும்? பெரிய பெரிய ஆலிம்கள் இப்போ எல்லாம் எதிர் கமிட்டியில் இருக்கக்கூடிய அவர் போய் திருமாவளவன் போய் கட்சியில் போய் சேர்ந்துட்டார். சேர்ந்துட்டு அவர் போடுறாரு. இன்னைக்கு வந்து மோடி வந்து நேற்று ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்கிறார், 140 கோடி பேரும் என்ன பண்ணுங்க, அந்த ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு விளக்கு பற்ற வைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை வந்து இவர் எதிர்த்து போஸ்ட் போடுறாரு. இவர் ஆலிம், அவர் எதிர்த்து போஸ்ட் போடுறாரு. இவர் விடுதலை சிறுத்தைகள் இருக்கார். மத சார்பின்மை நாட்டில் இருந்து கொண்டு இப்படி ஒரு தலைவர் பேசலாமா? அவர் பேசுறாரு, உன் மதத்தை பற்றி நீ பேச, உன் கொள்கை நீ டிக்ளேர் பண்ணு. நம்ம என்ன சொல்கிறோம், இந்துத்துவ வாதம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் வைங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக அப்போ தானே islam னா என்னன்னு நம்ம வைக்க முடியும். அவங்களுடைய இந்துத்துவா வரட்டும், இந்து ராஷ்டிராவை மாட்டுங்க, என்ன இருக்குன்னு காட்டுங்க. அதில் மக்கள் பார்க்கட்டும், இந்துத்துவானா என்னன்னு பார்க்கட்டும். அது நம்ம அதை ஆதரிக்கிறோம். மதச்சார்பற்ற நாடாக மாற்றாதீங்க, நீங்கள் இந்துத்துவ நாடாக மாற்றுங்க, அது நல்லது. மக்கள் பார்க்கட்டும், இந்துத்துவானா என்னன்னு பார்க்கட்டும். அவங்களும் சொல்லிட்டே இருக்கிறாங்க ரொம்ப நாளாக, இந்துத்துவம் வந்தால் இந்தியா சுபிட்சமாயிரும். ஆக்கட்டுங்க, ஆகுங்க, நல்ல விஷயம். இந்தியா சுபிட்சமாக மாறிந்தா நான் சந்தோஷப்படுவேன். அதில் என்னதான் அப்படி சட்டங்கள் இருக்குன்னு காட்டுங்க, பார்க்குறோம். எவ்வளோ அதில் வந்து சமத்துவம் இருக்குது, அதில் எவ்வளோ சகோதரத்துவம் இருக்குது, அதில் எவ்வளோ வந்து ஏழை பணக்காரன் வித்தியாசத்தை வந்து குறைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ வந்து பலவீனர்களுடைய உரிமைகள் இருக்குது, பட்டியல் போடுங்க. அதுக்கு நடத்தி டெமோவே காட்டுங்க. ஆட்சியில் தான் இருக்கீங்க, கொண்டு வாங்க, தாராளமாக கொண்டு வாங்க, எதிர்க்க மாட்டோம். அதுதான் ALLAH சொல்கிறான், ALLAH அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களிடம் மென்மையாகவும் நிராகரிப்போரிடம் கடுமையாகவும் இருப்பார்கள். ALLAH வின் பாதையில் கடும் முயற்சிகளை மேற்கொள்வார். முடிஞ்சதெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க, என்னென்னலாம் ஆப்ஷன் இருக்கோ எல்லாமே டெஸ்ட் பண்ணுவாங்க. நிந்திப்பவர்களின் எந்த நிந்தனைக்கும் அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். ஹாரிஜின்னு சொல்றியா, ஷியான்னு சொல்றியா, என்னத்தை வேணாலும் சொல்லு, போயிட்டே இரு. என்ன பண்ணுவ, போறியா, போய் சொல்லு, போ, எங்கே ரிப்போர்ட் பண்ணுறியா, பண்ணு போ. சம்சுதீன் காசிம் அவர் கமிஷனர் ஆஃபீஸில் போய் பேசியிருக்காரு, சும்மா நல்லா துணிச்சலாக பேசியிருக்காரு, நல்ல விஷயம். அவர் சொல்கிறார், ஆமாம் ALLAH வுடைய பூமி ALLAH வுடைய ஆட்சி, இதில் என்ன இருக்குது, படைத்தவன் அறிய மாட்டானா. நீங்கள் கேளுங்க, ஒரு ஆள்கிட்ட போய், ஒரு நான் muslim கிட்ட போய், இந்த கடலை டிசைன் பண்ண ஒருத்தன் உன் வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறான், அதுக்கு உனக்கு வேணுமான்னு கேளுங்க. இந்த கடலை டிசைன், இந்த சூரியனை படைச்ச ஒருத்தன் ஃப்ளைட்டை டிசைன் பண்ணி தரான், வேணுமா வேண்டாமான்னு கேளுங்க. ஆப்ஷன் கொடுங்க. என்ன சொல்லுவான்? என்ன பர்ஃபெக்ஷனாக இருக்குது சூரியன், அப்போ ஃப்ளைட் எவ்வளோ பர்ஃபெக்ஷனாக இருக்கும், என்ன எனர்ஜி எஃபிஷியன்சி, எத்தனை நாளாக வந்து பெட்ரோல் இல்லாமல் எரியுது, என்ன எத்தனை நாளாக வெளிச்சம் கொடுக்குது, எவ்வளோ அக்யூரஸியாக வருது, எவ்வளோ அக்யூரஸியாக போகுது, இத்தனை மணிக்கு மறையுதுன்னா மறையுது, வருதுன்னா வருது. இவன் பிளான் பண்ணி கொடுத்த ஒரு வாழ்க்கை நெறி எப்படி இருக்குன்னு எல்லாரும் எப்படி சிலிர்த்து போய் பேசுவாங்க. அதை நம்ம மறைச்சி வச்சுட்டு, நம்ம அதை மைனஸ்ன்னு நினச்சி வச்சுட்டு நம்ம வந்து நம்ம இருக்கும்போது எப்படி இருக்கும் ப்ரெசென்ட் பண்ண நம்மளே, அதான் சொல்கிறோம், நம்மளே தப்பாக நினச்சிக்கிறோம். நிந்திப்பா, அதான் ரசூலா சொல்கிறாங்க, quran ஐ கேலிக்குறி தான் நினைக்கிறேன், quran ஐ எடுத்து வாதம் வச்சா எடுபடாதுன்னு நினைக்கிறாங்க நம்முடைய மக்கள். quran ஐ தூக்கி ஓர மதசார்பின்மை நோக்கி போகிறாங்க. நிந்திப்பவர்களை எந்த நிந்தனைக்கும் அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். இது ALLAH வின் அருளாகும். தான் நாடுகின்றவர்களுக்கு இதனை அவன் அருளுகிறான். மேலும் ALLAH பரந்த வளங்களின் உரிமையாளனாகும், அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். இது 5:54. அப்போ இதுதான் விஷயம். இந்த நாம ஒர்க் பண்ணாத வரைக்கும் காசா நம்மகிட்ட புடுங்கப்படும், அடுத்தது மதீனாவும் புடுங்கப்படும். அந்த ஹதீஸ்களில் முன்னறிவிப்புகள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்ன இருக்குது? கிரேட்டர் இஸ்ரேல் எங்கே வரைக்கும் போகும்? மதீனா வரைக்கும் போகும். மதீனாவுடைய உவர் நிலங்கள் வரைக்கும். அந்த மஸ்ஜிது நபவி, உஹது மலை தவிர்த்து மற்ற இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் என்ன ஆயிரும்? ரசூல்லா எங்கே எஹ்ராம் கட்டினாங்களோ அது வரைக்கும் இவனால் நுழைய முடியும். மீதி எல்லாமே இவங்க கைக்கு போயிடும், கிரேட்டர் இஸ்ரேல் கைக்கு போயிடும். இப்போ அக்டோபர் 7ஆம் தேதி இந்த போர் இப்போ நடந்துட்டு இப்போ படிப்படியாக இப்போ போயிருச்சு.
சரியா? இப்போ வந்து என்ன அடுத்தது நடக்கும்? இது இம்ரான் ஹுசேன் வந்து சில விஷயங்கள் வந்து அவர் வந்து சொல்கிறார். இப்போ 2-3 வீடியோ அவர் போட்டிருக்கிறாரு. இப்போ அதில் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ இந்த அட்டாக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முதல்ல தெரிஞ்சு தான் அனுமதிச்சிருக்காங்க. யார்? இஸ்ரேல். ஏன்னா இந்த ஆயுதம் வெப்பன்ஸ் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, இது வந்து ஈரான் கொடுத்த வெப்பன்ஸ் கிடையாது, இது வந்து அமெரிக்காவுடைய வெப்பன்ஸ். யார்? ஹமாஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான் ஹமாஸுக்கு என்ன சொல்கிறாங்க, இது அமெரிக்காவுடைய அவங்க பப்பட்டா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே ஹமாஸுக்கு எங்கே இருந்தது கிடைச்சிருக்குன்னா உக்ரைனுடைய பிளாக் மார்க்கெட்டில் கிடைச்சிருக்கு. உக்ரைன் வந்து இப்போ என்ன பண்ணுறான்னா, சண்டை போடுறேன் ரஷ்யா கூடன்னு சொல்லி வாங்கி வித்துட்டு இருக்கான், வித்து காசு தின்னுட்டு இருக்கான். அதுதான் ஊழல் பெருசாக தமிழ் பகிஷத்தில் கூட நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. உக்ரைனில் மிகப்பெரிய பிரச்சனையே ஊழல் தான் அப்படின்ட்டு. ஏன்னா கணக்கு வழக்கு இல்லாமல் வர்ற ஆயுதங்களை பிளாக் மார்க்கெட்டில் வித்து தின்னுட்டு இருக்கானுங்க. அதை ஹமாஸ் என்ன பண்ணியிருக்கு, வாங்கியிருக்கு. அவங்க ஃபண்டை வச்சுக்கிட்டு அவங்க வாங்கியிருக்காங்க. இப்போ வச்சிருக்கிற யூஸ் பண்ணுறது எல்லாமே அமெரிக்காவுடைய வெப்பன்ஸ் தான். அப்போ அது உள்ளே வரும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவர் சொல்றார் இம்ரான் ஹுசேன், மொசாட்டுக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்போர்ட் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு துப்பாக்கியை பாக்கெட்டில் போட்டு வரதுக்கு. அப்புறம் ஒரு வீடியோ காட்டுறாங்க ஹமாஸ். இப்போ என்ன காட்டுறாங்க, ஒரு ஸ்க்ரீன் அப்படி எடுக்கிறாங்க, அவ்வளோ மிசைல், ஆயிரக்கணக்கான மிசைல் குவிச்சு வச்சிருக்காங்க, உங்களுக்காக தயாராக பண்ணி வச்சிருக்காங்க. இவ்வளோ மிசைல் வர்ற வரைக்கும் அவங்க எப்படி பார்த்துட்டு இருந்தாங்க? பார்டர் கிராஸ் பண்ணி ஒருத்தன் போக முடியாது, டனல்ஸ்லேருந்து அத்தனை கொண்டு போயிருக்காங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அந்த அன்னைக்கு அவ்வளோ பெரிய அட்டாக் நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இவங்க ஃபால்ஸ் ஃபிளாக், இவங்களுடைய ஆப்ஷனே என்னன்னா இதுதான். இவங்களுடைய பிளான் என்ன, முஸ்லீம்கள் அங்கே ஒரு muslim இருக்கிறதும் டேஞ்சர் தான். அதான் அங்கே சொல்கிறாங்கல்ல, ALLAH வும் நீயும் போய் சண்டை போடுங்கன்ட்டு. அங்கே இருக்கிற ஜப்பார்கள் எல்லாமே என்ன பண்ணணும், வெளியேற்றணும். உயிருக்கு பயப்படாத அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் ஃபுல்லாகவே துடை தெரியப்படணும். அதனால தான் இந்த பிளானும் நடக்குது. ஆரம்பத்தில் நானும் சொன்னேன், நான் வந்து அந்த போர் போகிற அந்த சுச்சுவேஷன் பார்த்துட்டு இம்ரான் ஹுசேன் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் என்ன சொன்னார், இது வந்து காசாவுக்கு வச்ச செக் கிடையாது, ஈரானுக்கு வச்ச செக்கு அப்படின்னாரு. நான் வந்து இல்லை, அவர் தப்பாக சொல்கிறாரு, இது காசாவுக்கு தான் வச்சிருக்காங்க. ஏன்னா பாதி காசா இப்படி க்ளீன் பண்ண சொல்கிறாங்க அவங்க. எங்கேருந்து சவுத்து இருந்து அப்படியே கீழே வந்துருங்க, பாதி காசா இங்கே வந்துருங்கன்ற மீனிங் என்ன, இங்கேருந்து அடுத்தது தள்ள போகிறாங்க. அப்போ அப்பயே பார்த்துட்டு நான் மற்ற நியூஸ்லாம் பார்த்தா சினாயில் வந்து மிகப்பெரிய ஒரு கட்டடங்கள், அந்த அகதிகள் முகாம் வந்து கட்டிட்டு இருக்கான். ஆல்ரெடி கட்டிட்டு இருக்கான், 2 வருஷமா கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இவங்க வந்தா தங்க வைக்கிறதுக்கு எகிப்துடைய அந்த தூர்சினா மலையில் இவங்க எங்க பிரிஞ்சாங்களோ பனி இஸ்ராயல்கள், அந்த இடத்துல கொண்டாந்து முஸ்லீம்களை டம்ப் பண்றது பிளான். அது இப்போ வச்சிருக்கான். ஆனால் இப்போ வந்து கொடுக்க மாட்டான். இப்போ கடைசியாக என்ன பண்ணுவான், அகதிகள்லாம் வர்றாங்க நான் அரவணைக்கிறேங்கிற பேரில் எகிப்து என்ன பண்ணுவான், கடைசியாக திறந்து விட்டு அந்த இடத்துல உள்ள விட்டுருவான். ஆனால் போனால் மறுபடியும் வர முடியாது, ஒன் சைடு தான். அந்த பக்கம் மறுபடியும் Palestine உக்கு போகவே முடியாது. இதுதான் அவங்களோட பிளானாக இருக்கும்னா இப்போ ரெண்டாவது வீடியோ அவர் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, அதுதான் உங்களோட பிளானு ஃபுல். ஆமாம் ஆமாம், அது வந்து பழைய வந்து நான் சொன்ன தப்பு, அதை நான் வாபஸ் வாங்குறேன், அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு, அது ஈரானுக்கு வச்ச செக்கு மாதிரி தெரியல, இது காசா வந்து அவங்க சுத்தம் பண்ணுறாங்க, இது காசாவோட நிற்காது, வெஸ்ட் பேங்க்கும் காலி பண்ணுவாங்க. வெஸ்ட் பேங்க் இப்போவே அரெஸ்ட், கண்டபடி அரெஸ்ட் நடக்குது. 10 பேரை ரிலீஸ் பண்ணால் 20 பேரை அரெஸ்ட் பண்ணுறான், ஒன்றும் பண்ண முடியல. புரியுதுங்களா? இவர் எல்லாரும் தப்பாக நினைக்கிறாங்க, முஸ்லீம்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு கற்பனை இதில் இருக்காங்க. இவர் கூட சொல்றாரு, யார், சம்சுதீன் காசுமி, அவர் என்ன சொல்றாரு, விரைவில் ஒரு நற்செய்தி எதிர்பாருங்கள் அப்படிங்கிற. கண்டிப்பாக நற்செய்தி எல்லாம் இந்த சமுதாயத்துக்கு இப்போதைக்கு கிடையாது. இப்போதைக்கு எல்லாமே பேட் நியூஸஸ் தான் தொடர்ச்சியாக வரும். ஏன் அப்படின்னா ஹபீஸும் தையவும் கலந்துருக்கிறாங்க.
தூய்மையானவர்களும் தூய்மையற்றவர்களும் கலந்து இன்னைக்கு இந்த உம்மத்தில் நயவஞ்சர்களும் எல்லாரும் கலந்துருக்காங்க. ஃபில்ட்ரேஷன் மாஸ் லெவலில் நடக்கும். இந்த உலகமே ரெண்டு பிரிவாக எல்லாம் பிரிச்சிருவோம். எல்லாம் quran ல சொல்கிறாங்கல்ல, நீங்கள் இப்படியே கலந்திருக்கும் நிலையில் உங்களை நான் வைத்திருக்க மாட்டேன், உங்களை பிரிச்சிருவேன். அது பிரிச்சிரும், கொள்கை வந்து பிரிச்சு விட்டுரும். இவங்களுடைய ஆதி காலத்து பிளான் இது, இஸ்ரேல் வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ணுறதுங்கிறது. இவங்களுக்கே முஸ்லீம்களை வெளியேற்றுறதுக்கு ஒரு சாக்கு தேவைப்பட்டுச்சு. அப்போ அந்த சாக்கு இவங்க என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் அவங்க பிளாக் மார்க்கெட்லேருந்து உக்ரைனில் வாங்குறாங்க, கண்டுக்கல, அடிக்க ட்ரை பண்ணிட்டாங்க, தெரியும் டார்கெட் எதுங்கிறதும் தெரியும், 1000 பேர் சாவாங்கன்னு தெரியும், விட்டுட்டாங்க. அந்த அன்னைக்கு பாருங்க, புல்டோசர் வச்சு பார்டர் வந்து உடைக்கிறாங்க. எது? Israel border. Bulldozer வச்சு எந்த பார்டராவது உடைக்கணும். அப்போ கூட எனக்கு பயங்கரமாக டவுட்டு, புல்டோசர் வச்சு எப்படிங்க? ஏன் டேங்கெல்லாம் வச்சு அடிச்சுட்டு போனால் கூட பரவாயில்ல, சாதாரண ஜேசிபி எடுத்துகிட்டு போய் ஒரு நாட்டுடைய பார்டரே வந்து, அதுவும் வேர்ல்டுலேயே ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பார்டரை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு அவன் இஸ்ரேல் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறானா, உள்ளே போய் அவங்க பேராகிளைடிங்கில் இறங்குறாங்க. அயரன் டோம் வந்து அவ்வளோ ஒரு 400-500 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மிசைல் அடிக்கிறான். இவங்க வந்து 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற அந்த பேராசூட்டில் போய் இறங்குறாங்க உள்ள. சும்மா அந்த பலூனை சுட்டாலே போதும், தொப்புன்னு விழுந்துருவான். அவ்வளோ பெரிய அந்த பேராசூட்டை அந்த பலூனை சுட்டாலே போதும், பேராகிளைடிங்கில் போய் இறங்குறாங்க, பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ உலக மக்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக அவங்க விட்டுட்டாங்க. விட்டுட்டு இப்போ எவ்வளோ அடிக்கிறாங்க. காசாவை என்ன சொல்கிறாங்க, பாதி வெளிவா, போர் நிறுத்தம் மாட்டவே மாட்டேங்கிறான். யார்? நெத்தன்யாவு வந்து முடியவே முடியாது, பண்ணியே ஆகணும். இது முதல்ல நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணதான். இம்ரான் ஹுசேன் 4 வருஷம் முன்னாடியே சொன்னார், ஜோ பைடன் வரும்போது கண்டிப்பாக இவன் ஏதோ ஒரு பெரிய போர் முசீபத்தை இழுத்து விட்டு தான் போவான், இவன் வந்து நல்ல காலத்தில் அவ்வளோ சீக்கிரம் போகிற ஆள் கிடையாது, இவன் சண்டைக்குனே ஃபேமஸ். அந்த காலத்திலிருந்து எல்லா போர்களும் மூட்டு, வியட்நாம் போர்லேருந்து ஆப்கானிஸ்தான் போர்லேருந்து எல்லா போருமே வந்து இவன் தான் ஸ்கெட்ச் போட்டவன், இவன் சாதாரண சைத்தான் கிடையாது, மிகப்பெரிய சைத்தான் அப்படி. அப்போ அதுதான் வந்து இவங்க அப்போ கடைசியாக இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க, சினாய் பகுதியில் இது பண்ணிட்டாங்க. இது வந்து ஆப்ரஹாம் அக்கார்டுன்னு சொல்லி 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டாங்க பாருங்க ஒப்பந்தம், அதுலேயே இது எல்லாமே இருக்குது. நாங்கள் அடிக்கிற மாதிரி அடிப்போம், நீங்கள் அழுகுற மாதிரி அழுகணும். இப்போ OIC meeting வந்து நடந்திருக்கு நவம்பர் 11ஆம் தேதி. என்ன சரவண பரமானந்தம் அந்த அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் கூட போட்டிருக்காரு. நானும் இன்ஷால்லா வீடியோவில் அதை அப்லோட் பண்ணிடுவோம். அதில் வந்து சில தீர்மானங்கள் போடப்படுது. என்ன போர் வந்து நிறுத்தணும். என்னென்ன தீர்மானம்னா, இஸ்லாமிய நாடுகளில் இருக்கும் அமெரிக்க இராணுவ தளங்களில் இருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்புவதற்கு தடை செய்வது. அதாவது அமெரிக்க தளம் கத்தாரில் இருக்கு, அமெரிக்காவுடைய தளம் ஈராக்கில் இருக்கு. அங்கிருந்து இஸ்ரேலுக்கு வெப்பன்ஸ் போகக்கூடாது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு கத்தார் சொல்லணும், UAE சொல்லணும், சவுதி அரேபியா சொல்லணும், அனுப்ப மாட்டோம். ஏன் என் சகோதரனை கொல்றதுக்கு எங்கள் நாட்டிலேருந்தே இதை எடுத்துகிட்டு போவியா, நாங்கள் விட மாட்டோம். இது ஒன்று. ரெண்டாவது, காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வர கூட்டு முயற்சி எடுப்பது. 57 நாடுகளும் சேர்ந்து முயற்சி எடுப்பது, ப்ரெஷர் கொடுப்பது. இஸ்ரேலுக்கு எண்ணெய் வழங்குவதை நிறுத்துவது. இஸ்ரேலுக்கு இனிமேல் என்ன பண்ண மாட்டோம், ஆயில் சப்ளை பண்ண மாட்டோம். இஸ்ரேலுடன் இணைந்து அனைத்து வர்த்தகத்தையும் தடை செய்வது. இஸ்ரேலிருந்து எந்தையும் வாங்க மாட்டோம், அவங்களுடைய ப்ராடக்ட் எதுவுமே நம்ம ஊரில் வாங்க மாட்டோம். இஸ்ரேலுக்கு செல்லும் விமானங்கள் இஸ்லாமிய நாடுகளின் மேல் பறப்பதற்கு தடை செய்வது. இஸ்லாமிய நாடுகள் மேலே இஸ்ரேல் போடும், இதனால என்ன படும், இஸ்ரேல் பாதிக்கப்படும் அப்படிங்கிற இந்த வச்சிருக்காங்க. இது எல்லாமே நல்லா தானே இருக்கு. இதை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கொண்டு வரல, இதெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஓஐசி மீட்டிங்கில் முடிவு எடுத்திருக்காங்க. முடிவு எடுத்தது யாருன்னா நம்பர் 1 ஹாதிமே ஹரமைன் சவுதி அரேபியா, ரெண்டாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், மூணாவது எஜிப்து, நாலாவது ஜோர்டான் அந்த பக்கம் border, Morocco, Bahrain, Sudan, Mauritania, Djibouti. இத்தனை நாடுகள் அதை பிளாக் பண்ணி அந்த தீர்மானத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு அந்த வீட்டோ பவர் இருக்க மாட்டேங்குது. இவன் தான் மெயின், சவுதி அரேபியா தானே மெயின். போர் நிறுத்தம் கூடாதுன்னு சவுதி அரேபியா சொல்லியிருக்கு. புரியுதுங்களா? இப்போ வந்து பின்னாடி என்னங்கிறாங்க, மீடியாவில் ரியாக்ஷன் பார்க்குறாங்க, பல்ஸ் பிடிச்சி பார்க்குறாங்க மக்களை, என்ன நடக்குது என்ன, அதான் ஜுரிபத்தும் ஜில்லத்து மஸ்கனத்து என்ன இருக்கு, அதான் ALLAHவுடைய கோபத்திற்கு மேல் கோபம் ஆளாகிறாங்க, அதுதான் இழிவு, ஒன்றும் பண்ண முடியல. அப்போ இஸ்ரேல் வல்லரசா அடுத்தது ஆகணும் அப்படின்னா இந்த போர் இன்னும் விரிவடையணும். அது வந்து ஈரான் ஜாயின் பண்ணணும், யுஏ ஜாயின் பண்ணணும். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க ஒரு கட்டம் வரைக்கும் தான் பார்ப்பாங்க. ஃபுல் இஸ்ரேல் அவங்க காலி பண்ணி அல்-அக்ஸாவை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும் இங்கே இஸ்லாமிய நாடுகளில் என்ன நடக்கும்? மிகப்பெரிய கொந்தளிப்பு நடக்கும் இஸ்லாமிய. அப்போ என்ன பண்ணுவோம், அமெரிக்காவும் இஸ்ரேலும் அப்படியே நவுந்துக்குவாங்க, சேஃப்டி கொடுக்காது. அந்த அந்த மன்னர் ஃபேமிலிக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், சேஃப்டி கொடுக்காது. இவங்க சொந்தமாகவும் ராணுவத்தை ஸ்ட்ராங்காக வைக்கலையா, ஏன்னா பயம், நம்மளே ராணுவத்தை கவுத்தி ராணுவ ஆட்சி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, தன்னையே கவுத்திடுவாங்களே அப்படின்னு. இவன் ராணுவம் எதுக்கு, மன்னருக்கு எதுக்கு அவன் போய் உயிர் கொடுப்பான்? அவனுக்கு என்ன மறைய கண்டு போச்சு, ALLAH உயிர் கொடுத்துட்டு போனா இல்லை மன்னருக்கு உயிர் கொடுப்பான்? அவன் கொடுக்க மாட்டான் தெரியும். அதனால தெரியும் என்னதான் உங்களுக்கு சம்பளம் கொடுத்தாலும் எனக்கு விசுவாசமாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஆமாம், ஏன்னா காவா அப்பப்போ கண் முன்னாடி வருது இல்லை, quran அரபி பேசுது, ஏதோ ஒரு தொழுகையில் கிராத்தில் ஏதோ ஒரு இமாம் செத்து போன மனசாட்சியை ஆக்டிவேட் பண்ணி விட்டாருன்னு வைங்க, ஏதோ ஒரு ரக்காத்தில் எப்போ ஸ்பார்க் ஆகும்னு சொல்ல முடியாது quran. அதனால் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்போ என்ன நடக்கும் அப்படிங்கும்போது அப்போ இவங்களும் ஸ்ட்ராங் இல்லை. இதுதான் அவங்களுடைய திட்டம். அப்போது இஸ்ரேல் கையை விட்டு போகும். ஏன்னா வேறு நிறைய ஹதீஸ்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு படை போகும், அது ஒரு படை போகும், இஸ்ரேலை விடுவிக்கும் இருக்கும். அப்போ விடுவிக்கணும்னா கையை விட்டு போகணும். முதல்ல கையை விட்டு போனால் தானே விடுவிக்க முடியும். அப்போ கையில் கண்டிப்பாக இஸ்ரேல் நம்ம கையில், இந்த ஜெருசலம் நம்ம கையில் இருக்காது. அல்-அக்ஸா தகர்க்கப்படும், தேர்ட் டெம்பிள் கட்டிடுவாங்க. அப்போ இதனால என்ன ஆயிரும், ஸோ மிடில் ஈஸ்ட் டீஸ்டபிளைஸ் ஆயிரும். அப்போது அமெரிக்காவை வந்து இவங்க இப்போ அவங்களுடைய பிளான் என்ன அப்படின்னா, அமெரிக்காவும் நேட்டோவும் சேர்ந்து ரஷ்யாவும் சைனாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ட்ரேட் வழியாக பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் வந்து சைனா வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கேருந்து தான் அது முக்கியமான இது ஹார்ட். அது ஏசியாவிலிருந்து யூரோப்புக்கு வந்து நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னா இஸ்ரேல் வந்து யார் கையில் இருக்கோ, கான்ஸ்டன்டினோபிள் யார் கையில் இருக்கோ அவங்களால தான் பண்ண முடியும். ஏன்னா சுயஸ் கேனல் வழியாக அந்த வழியாக தான் போகணும். அப்போ நடுவில் இப்போ யமன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா ஹூத்திஸு, சுயஸ் கேனலுக்கு ஆல்ரெடி ஒரு த்ரெட்னிங் வந்துருச்சு. இப்போ த்ரெட்னிங் வந்துச்சுன்னா, சுயஸ் கேனல் த்ரெட்னிங் ஆச்சுன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுக்கும் விலைவாசி ஏறும். ஒரு கப்பல் 20 நாள் இப்படி மாட்டிக்கிச்சா அதுலேயே விலைவாசி எவ்வளோ போச்சு, குப்புன்ட்டு இரும்பு என்ன ரேட்டு போச்சு, சிமெண்ட்டுடைய ஜிப்சம் என்ன ரேட்டு போச்சு, இந்த தாது பொருள்கள்லாம் ரேட்டெல்லாம் தாறுமாறாக போச்சு. சரியா? அந்த மாதிரி வந்து இப்போ அடுத்தது என்ன நடக்கும், இந்த சுயஸ் கேனலுடைய ட்ரேட் எல்லாமே பாதிக்கப்படும். எல்லாருமே பெரிய தலைவலியாக நினைப்பாங்க. யார் யமனை தலைவலியாக நினைப்பாங்க, ஈரானை தலைவலியாக நினைப்பாங்க, எல்லாத்தையுமே நினைப்பாங்க. இப்போ கண்டிப்பாக ஒரு போர் நடந்தே தீர வேண்டியது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அவசியம். அதை வந்து இம்ரான் ஹுசேன் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, மக்கள் தொகை குறைக்கிறதும் அவங்களுடைய திட்டங்களில் இருக்கக்கூடிய ஒன்று. இப்போ மக்கள் தொகை எப்படி குறையும் அப்படின்னா, சைனாவும் ரஷ்யாவும் போரிடும்போது தான் மக்கள் தொகை குறையும். அப்போ நியூக்ளியர் வார் ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும். பிரான்ஸ் தூக்கி சைனா மேலே பாம்பு போடணும், சைனா தூக்கி இத்தாலி மேலே பாம்பு போடணும். இப்போ இதில் வந்து இவன் இன்னும் வேடிக்கை மட்டும் பார்ப்பான் யார்? ஏன்னா இதுக்கு பின்னாடி ரெண்டு பேர் மாஸ்டர் பிளானர் இருக்காங்க. ஒன்று தஜ்ஜால், இன்னொன்று இப்லீஸ். இது ஒர்க் அவுட் ஆகும்.
ஏன்னா இது ALLAHவுடைய தூதர் வந்து நமக்கு சொல்லப்பட்ட வாக்குறுதி, இதெல்லாம் கண்டிப்பாக அது நிறைவேறும். தஜ்ஜால் முழு உலகத்தை அங்கே வாத்துவான். அப்போ ஒரு நியூக்ளியர் வார் மிகப்பெரிய லெவலில் வரும்போது என்ன ஆயிரும்? பொல்யூஷன் ஆயிரும். 3 வருஷத்துக்கு வெயில் வராதா? புகை மூட்டம் இருக்குமா? அப்போ இவ்வளோ பெரிய விலை கொடுத்ததுக்கப்புறம் இந்த விலை எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுது? மதத்தின் அடிப்படையில் இப்போ கொடுக்கப்படுது. இவன் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டினுங்கிறான், அவன் இஸ்லாமுங்கிறான், இவன் முஸ்லீமுங்கிறான். இப்போ ஒட்டுமொத்த உலகமே மதங்களை வெறுக்க ஆரம்பிச்சிடும். போதுமுடா உங்கள் ஆன்மீக கோட்பாடுகள், இனி வர்றது வந்து ஒன்றே குலம் ஒரே நாடு நோ மதம் அப்படிங்கும். அப்போ யார் வருவா? தஜ்ஜால் வந்து பிரசன்ட் பண்ணுவார். Welcome, நான் வந்திருக்கேன், மதம் இல்லாமல் மனித நேயத்தோட நான் அனைவரையும் இது பண்ணுவோம், மதச்சார்பின்மையை நிலைநாட்டுவோம். நம்மளாலே போய் கொடி பிடிச்சிட்டு முன்னாடி போவோம். மதச்சார்பின்மை மாநாடு நடத்துவார் தஜ்ஜால் தலைமையில். ஏன்? அவருக்கு 2 கண்ணு இருக்கும். அவர் வர்ற தஜ்ஜால் இவங்க விளங்கி வச்சிருக்கிற தஜ்ஜால் வரமாட்டான். நெத்தியில காஃபிர்லாம் இருக்காது. ஹசரத் செக் பண்ணி பூதகனெல்லாம் செக் பண்ணிடுவார். கம்பல்சரி அதில் நெத்தியில வந்து காஃபிர் இருக்காது. ஒரு 2 கண்ணு கம்பல்சரி இருக்கும். ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பான், ரொம்ப ஜென்டலாக இருப்பான். என்ன அவன் வந்து உலகத்திலேயே சமாதானத்தை பேசுவான். அணு ஆயுத போர்னால் நடந்த அந்த கெடுதல்களை பற்றி மக்களுக்கு எடுத்து பேசுவான். இப்படிப்பட்ட ஒரு மனித குல ரட்சகரை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு நாமளும் நினைப்போம். யூதர்களும் நமக்கு சப்போர்ட் ஆயிடுவாங்க. அப்போ இப்போ நிறைய பேர் சப்போர்ட்ல தான் இருக்காங்க. யூதர்கள் வந்து நம்ம நண்பர்கள் தானே. இப்போ இந்த நடந்த அநியாயன்ட்டு Palestine இல் நம்மளாம் அண்ணன் பிள்ளையா இருக்கலாம் வாங்க அப்படின்னு யூதர் தஜ்ஜால் கூப்பிடுவான். என்ன பண்ணுவோம், நம்மெல்லாம் ஒரே தாய் குழந்தைகள், தொப்புள் குடி உறவே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடும். கடைசியாக என்ன போயிடும்? ALLAHவுடைய தீனு பேக் ஃபுட்டில் போயிடும். இதுதான் நடக்க போகுது. இதை நோக்கி உலகம் ஸ்டெப் பை ஸ்டெப் நவுந்துட்டு இருக்குது. நம்மளும் வந்து என்ன பண்ணணும், இதற்கான என்ன தயாரிப்புகள் நம்ம பண்ணணும்னா மறுமைக்கான தயாரிப்பு தான். சோம்பேறித்தனமாக உட்காரக்கூடாது. நம்முடைய பிரச்சாரத்தை வந்து இன்னும் வந்து வேகப்படுத்தணும். நம்முடைய கல்வி கற்கக்கூடிய நிலை இதையும் வந்து அதிகப்படுத்தணும். நம்முடைய நேரங்களை அதிகமாக செலவு பண்ணணும். நம்முடைய பொருளாதாரத்தை அதிகமாக செலவு பண்ணணும். இப்போ இதுதான் நம்ம போன உலகம் வந்து கண்ணு முன்னாடி ஒரு மூணாம் உலக போருக்கு நிற்குது, ரெடியாக நிற்குது. இது காசாவில் வந்து ஸ்டார்ட் ஆன ஃப்ரண்ட் வந்து இது நம்ம நானே எதிர்பார்க்காது. உக்ரைன் மூலமாக தான் ரெண்டாம் உலக போர் ஸ்டார்ட் ஆகும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது பார்த்தா புட்டின் என்ன சொல்லிட்டார், இன்னும் 5 வருஷம் நாங்கள் இப்படியே சண்டை போடுவோன்ட்டார். புட்டின் என்ன சொல்றாரு, 5 வருஷத்துக்கு அவனை வச்சு செய்ய போகிறோம் அப்படின்ட்டார். அது சண்டையெல்லாம் வந்து ஒரே ஃபுல் ஃபிளட்ஜ் வாரி இப்போ நான் பண்ண மாட்டேன்ட்டார். இதே தான் ஒரு 4 பசங்களை மட்டும் போட்டிருப்பாங்க, சொல்லியிருப்போம்ல, சம்பளம் கம்மியாக கொடுக்குற 4 பெயிண்டர் மட்டும் விட்டு நீ ஏன் மெதுவாக அடி அப்படிம்பா. அது மாதிரி பெயிண்ட் அடிக்க வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நீ ஏன் அடிச்சுட்டு இரு, சும்மா மெயின் வெப்பன்ஸ்லாம் இப்போ இறக்க வேண்டாம், கடைசியாக நம்ம அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்களுடைய பிளானிங்கில் போயிட்டு இருக்கு. இப்போ உலகம் ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது. இதான் நடக்க போகுது. கற்பனையெல்லாம் காணாதீங்க. muslim நாடுகள் வந்து ஏதோ பண்ணிட போகுது, ஹமாஸ் வந்து ஜெயிச்சிட போகுது, தாலிபான்கள் இறங்கி கதி கலக்கிற போகிறோம். ஒன்றும் இப்போ நடக்காது. எல்லாமே மல்ஹமாவுக்கு அப்புறம் தான். இந்த மல்ஹமா வந்துருச்சுன்னா உலக நாடுகளில் என்ன இருக்காது, முக்கால்வாசி பார்டர்ஸே இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. மோஸ்ட்லி எல்லாமே அந்தல சிந்தலை ஆயிரும். எது எப்படி போகணும்னு தெரியாது. ஆனால் தப்பி பொழைக்கிறது எது, இஸ்ரேல் கண்டிப்பாக அப்படியே சாலிடாக இருக்கும், முழு பலத்தோடு இருக்கும். அதுக்கு வந்து கவுண்டர் கொடுக்கறதுக்கு யார் வருவா, அதை லிபரேட் பண்ணுறது யார்? இமாம் மஹதி போய் அதை விடுவிப்பாங்க. அங்கே பக்கம் தஜ்ஜால் இருக்கலாம். அதுதான் அது ரிலேட்டடாக தான் வருது. இப்போ நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர் என்னன்னா, முஸ்லீம்களுக்கும் யூதர்களுக்கும் யுத்தம் வந்துருச்சுல்ல, அந்த ஹதீஸ் இருக்குல்ல, அந்த யூதர்கள் என் கல்லுக்கு பின்னாடி ஒருத்தன் இருப்பான், இவர் யூதன் இருக்கிறான் அப்படின்னு அந்த ஹதீஸ் இப்போ கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. அதான் நினைச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க, அது வெற்றி நமக்கு தானே. அப்போ அது வந்து ஈசா நபி வந்ததுக்கு அப்புறம், அந்த போரில் தலைமை தாங்கிறது ஈசா நபி. எனக்கு பின்னாடி ஒரு யூதன் இருக்கான், அந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு யூதன் இருக்கான்னு சொல்கிற அந்த போர் நடக்கும்போது ஈசா நபி தலைமை தாங்குவாங்க. நம்மளால என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, muslim யூதர்கள் சண்டைனால இது அப்புறம் இந்த ஆயத்து எது யூதர்கள் வந்தால் புறங்காட்டி ஓடுவார்கள். அவன் யூதனே கிடையாது, அவன் வந்து வேற ஐட்டம், ஸ்பெஷல் ஐட்டம். அவனை போய் யூதன் நினைச்சிக்கிட்டு நீ போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா பலார்னு ரெண்டு விட்டுருவான். ஏன்னா நீ பயந்து குயாமா quran சொல்லுது அப்படின்னு அடிச்சா பயப்பட மாட்டான். இல்லையே எங்க மிஸ் பண்ணிட்டோம், பயந்துக்குவான்ல quran சொல்லுது அப்படின்ட்டு. quran லாம் ஏமாற்றக்கூடிய வாக்குறுதி கொடுக்கல, நீங்க ஒழுங்கா quran ஐ படிக்கலன்னு அர்த்தம். ஸோ அந்த அடிப்படையில் ALLAH நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளில் நம்ம சரியான நிலைப்பாட்டை எடுத்து சரியான முடிவுகள் எடுக்கக்கூடிய அந்த அந்த பசீரத்தை வந்து ALLAH நம்ம கொடுக்கணும். அதுக்காக ஒவ்வொருத்தரும் கஹ்ஃப் சூரா படிங்க. நேற்று வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா கம்பல்சரி கஹ்ஃப் சூரா படிங்க. அப்போ என்ன பண்ணுவோம்னா சரியான முடிவுகள் எடுப்போம். ஒரு வாரத்துலேருந்து அடுத்த வாரம் வரைக்கும் நம்ம எடுக்கிற முடிவுகள் என்னவா இருக்கும், ALLAH வந்து எது நமக்கு ஹைரோ அந்த முடிவுகள் நமக்கு எடுக்க தோணும். விட்டுட்டோம்னா அடுத்த வாரம் தப்பாக முடிவு எடுக்க ஆரம்பிச்சிருவோம். கஹஃப் விட்டுட்டோம்னா அடுத்த வாரத்துக்கு கண்ணு நமக்கு அந்த பவர் போயிடும். இந்த பேட்டரி சார்ஜ் மாதிரி வச்சுங்க, சார்ஜ் வந்து டவுன் ஆயிரும். இந்த சனிக்கிழமை அது வியாழக்கிழமை வரைக்கும் இருக்கும், வியாழக்கிழமைக்கு அப்புறம் அது எக்ஸ்பயர்ட் ஆயிரும். அப்புறம் வந்து கிறுக்குத்தனமாக முடிவு எடுத்துருவோம். கொண்டு போய் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே போட்டுருவோம், எங்கே பாம்பு விழுவுதோ அந்த இடத்துல ஒரு சூப்பர் பில்டிங் கட்டுவோம். கட்டி முடிச்சோன்னே டமாலுன்றோம். தேவையில்லாமல் ஒரு செலவு பண்ணி என்ன பண்ணுவோம், எந்த நாடு முதல்ல நாசமாக போகுதோ அந்த நாட்டுக்கு வேலைக்கு போவோம். விசா வாங்கி 10 லட்ச ரூபா கடனை வாங்கி அந்த நாட்டுக்கு முதல்ல போய் உட்காரும். போய் உட்காந்தோடனே போர் ஸ்டார்ட் ஆயிரும். ஐயோ இங்கேயா வரணும் நான் அப்படின்ட்டு. அது மாதிரி அப்போ காஃப் படிங்க இன்ஷால்லா, அதுலேருந்து ALLAH நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுவான். இது வரைக்குமான நிகழ்வுகள் போதும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜோ பைடனும் கமலஹாசன் ஜெயிச்சதுக்கு வந்து ஜவஹர்லால் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு, வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு.
இதுதான் இதான் சொல்கிறேன்ல, நம்ம ஆளுக. அது அமீன் ஹசன் இஸ்லாஹி வந்து இவர் சொல்லுவார், மௌலானா மௌதூதி வந்து ஒரு புக் எழுதுறாரு, இஸ்லாமிய ஹுக்குமத் கைச காயம், இஸ்லாமிய அரசாங்கம் எப்படி உருவாகும் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், இஸ்லாத்துடைய இன்னைக்கு நம்மளுடைய லீடர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார், ரசூல்லா காலத்தில் கடைசி சஃபில் கூட நிற்கிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் இன்னைக்கு மொதல் சஃபில் நிற்கிறாங்கிறது. ரசூல்லா காலத்தில் இன்னைக்கு இருக்கிற நம்மளுடைய லீடர்ஸு கடைசி சஃபில் கூட நிற்கிறதுக்கு, அதாவது நயவஞ்சகர்களுக்கும் பின்னாடி அவங்க பார்த்து ஓரமாக நிற்கிறதுக்கு அங்கே கூட நிறுத்தி வைப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள், இஸ்லாத்தை பற்றி துளியும் அறிவில்லாதவர்கள், quran ஹதீஸை பற்றி நாலேஜே இல்லாதவர்கள், இவங்க வந்து வழிகாட்டிகளாக செயல்படுறாங்க. இந்த உம்மத்தை வந்து எங்கேருந்து காப்பாற்ற முடியும்? அதான் அவர் சொல்கிறார். இப்படி இருக்கிற ஆட்களை எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்போ என்ன ஆகி போச்சு, தீனுடைய நாலேஜ் ஒரு குரூப் கிட்ட போயிருச்சு, துனியாவுடைய நாலேஜ் இன்னொரு குரூப் கிட்ட போயிருச்சு. தீனை துனியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இவங்களுக்கும் தெரியல, தீனை அவங்களுக்கும் துனியாவில் தீனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் தெரியல. இது ரெண்டும் சேர்ந்த ஒரு ஆளுமை வந்ததுன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க எந்த காலேஜில் படிச்சம்பாங்க, இவங்க எந்த மதரசாவில் படிச்சம்பாங்க, ரெண்டு பேர்ட்டையும் நம்ம அன்ஃபிட்டாக இருப்போம். மௌலானா மௌதூதி அதுலேயும் அன்ஃபிட்டு இதுலேயும் அன்ஃபிட்டு. ரேர் கேஸில் இஸ்ரார் அஹமது மாதிரி ஒரு ஃபிட்டஸ்ட் ஆள் வருவார், அவரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் என்ன சொல்லுவார், எல்லாம் எங்கள் முரண்பட்ட கருத்துக்களை பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க. சரி, அதாவது என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி காமத்தை தீனுங்கிறது இந்த கொள்கையை வந்து அப்படியே வெளிப்படையாக நம்ம பேசலாமா?
எம்என்ஏ பற்றி அடிக்கடி செய்வாங்க.
இல்லை இடம்பொருள் ஏவல் பார்த்து பேசணுமா அப்படின்னு. இடம்பொருள் ஏவல்ங்கிறது வந்து தேவை கிடையாது. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து முழு சுதந்திரம் வந்து தரப்பட்டிருக்கு. நம்மளுடைய கொள்கையை வந்து நம்ம தெளிவாக பேசலாம். ஆனால் வார்த்தைகள் கரெக்டாக இருக்கணும். பேசுறது கற்றுக்கிட்டு வந்து தான் பேசணும். இந்த அன்மெச்சூர்டு பேச்சு வந்து இருக்கக்கூடாது. நம்ம வந்து உணர்ச்சி வசப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவனை பேச விடக்கூடாது. உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் பேசணும். வார்த்தைகள் வந்து லூஸ் டாக் வரக்கூடாது. என்ன சில விஷயங்கள் வந்து ஓவர் ஷூட் பண்ணிடக்கூடாது. அப்போது பிரச்சாரம் வந்து பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அது வரைக்கும் பொறுமையாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் கொள்கையை விட்டு போயிடுவாங்க. பொறுமைங்கிறது இருக்க மாட்டாங்க, ரொம்ப நேரம்லாம் நிலைச்சிருக்க மாட்டாங்க. ALLAH சொல்கிறான்ல, பொறுமைங்கிறது மிகப்பெரிய வேலை, அது வந்து எல்லாருக்கும்லாம் கிடைச்சிராது அப்படின்னு சொல்லி quran சொல்லுது. மிகப்பெரிய வேலை அது பொறுமை அப்படின்னு. தொழுகைன்னு அது நம்ம நினச்சிக்கிறோம், பொறுமை தான் ரொம்ப பெருசு, அது வந்து ரொம்ப இருக்காது. அப்போது இதனால் வந்து நம்ம இதுதான் பார்க்கணும். இப்போ இடம்பொருள் ஏவல் வந்து நம்ம பரவலாக பேசலாம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு நான் எடுத்துங்களேன், யூடியூப்பில் தானே பேசுகிறோம், யூடியூப்பில் பேசுகிறோம். நீங்கள் போய் அவர் இவர் உமர் ஷரீப் எடுத்துங்க, அவர் இவர் இந்த சம்சுதீன் காசிமி கமிஷனர்கிட்ட போய் சொல்கிறாருல்ல, அது ஒத்துக்கிறாங்க. அவங்களாம் ஒன்றும் அப்ஜெக்ஷன்லாம் பண்ணுறதில்ல. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றும் பேச்சுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் என்ன சொல்கிறோம்னா, நம்ம எப்படி பேசணும் அப்படின்னா அந்த ப்ரெசென்ட் பண்ணுற விதம் நமக்கு சரியாக இருக்கணும். அந்த புக்ஸ் வந்து நிறைய படிக்கணும். நமக்கு முன்னாடி தாவா செஞ்ச மக்கள் இருக்காங்க, மௌலானா மௌதூதி இவங்கெல்லாம் நமக்கு முன்னாடி இந்த களத்தில் தாவா செஞ்சவங்க. அவங்களுடைய புக்ஸை ஃபுல்லாக ஒரு தடவை கோத்ரூ பண்ணியிருக்கணும். சுத்தமாக அறிவு இல்லாமல் ஒரு ரெண்டு வசனத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த தௌஹீத்வாதிகள் பண்ணுற அந்த வேலையெல்லாம் நாம பண்ணக்கூடாது. சும்மா ஒரு ரெண்டு விஷயம் எடுத்துக்குவாங்க, எடுத்து போட்டு பிதத்வாதிமா என்னம்மா ஒன்றும் தெரியாது, அவனுக்கு சிறுக்கு என்னன்னு தெரியாது. கேட்டால் விவாதத்துக்கு எங்கால கூட்டு வரோம், உங்கால் வருவாரம்மா. நீங்கள் நின்று டிஃபெண்ட் பண்ணணும். விவாதத்துக்கு போய் நீங்கள் வந்து இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு வர்றாங்கிற லெவலில் இருக்கிற ஆள் பிரச்சாரமே பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தில் பிரச்சாரம் பண்ணிங்கன்னா அது இன்னும் பேக் ஃபயர் தான் பண்ணுவீங்க. அது வரைக்கும் டைம் கற்றுக்குங்க. கற்றுக்கிற டைமும் நமக்கு வந்து அந்த அதிலே மரணிச்சிங்கன்னா நபிமார்களுக்கும் உங்களுக்கும் ஒரு படி தான் அந்தஸ்து கீழேன்னு ஹதீஸ் இருக்குது. எது கற்றுக்கிற ஸ்டேஜில், நான் சொல்கிறது கற்றுக் கொடுக்குற ஸ்டேஜ் இல்லை, புரியுதுங்களா? கற்றுக்கிட ALLAHவுடைய தீனை வந்து மறுபடியும் ஹயாத்தாக்குவதற்காக யார் கல்வியை தேடுகிறாரோ அந்த நிலையிலேயே மரணித்து விட்டாரோ அவருக்கும் நபிமார்களுக்கும் ஒரே ஒரு அந்தஸ்து தான் டிஃப்ரெண்ட்டு. எவ்வளோ உயர்ந்த இடம். அப்போது கற்றுக்கிறத இழிவாக நினைக்கிறது, இப்போவே பேசணும்னு அவசரப்படுறது, அவசரக்காரராக இருக்கக்கூடாது இந்த பிரச்சாரத்தில். அதனால் அதை மட்டும் மெயினாக கவனத்தில் வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அப்டேட் ஆகிறோம் இதே தான், அதுவும் அங்கேயும் அதே தான். என்ன அப்படின்னா உலக வெற்றியை வந்து எதிர்பார்க்குறது. இந்த அப்டேட் ஆகுறதுங்கிற பேச்சு என்னன்னா உலக வெற்றி எதிர்பார்க்கறது, எல்லாரும் வந்து தன்னை வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு போராளின்னு நினைக்கணும்னு விரும்புறது, நாலு பேர் புகழணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் தான் அது நோய். இதெல்லாம் அப்டேட் கிடையாது, டவுன் கிரேட். இது வந்து ALLAHவுக்காக முஹ்லிஸாக செய்யும் போது அதெல்லாம் அந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லை, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இபாதத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க, பாருங்க, அழகாக துண்டை மாட்டிக்கும். இபாதத் வந்து பெருசாக ஈடுபாடுலாம் இருக்காது. தொழுகையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடுபோக்காக இருப்பாங்க. அப்படியே தொழுவுனா கூட பார்த்தீங்கன்னா வேக வேகமாக தொழுவாங்க. பெருசாக ஒன்றும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதே மாதிரி quran ஓதுறது அதில் எதுவுமே பண்ண மாட்டாங்க. நிறைய விளையாட்டு கேளிக்கை அதிலெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க, வீடியோ கேம்ஸ் விளாடுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. வெட்டி வேலையில் ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது ஒரு இது புதுசாக ஏதாவது கிடச்சிருச்சுன்னா அவங்கள வச்சு அதை வச்சு இது பண்ணுவாங்க. இவங்க எல்லாத்தையுமே நாம மேய்ச்சி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இதுலேயே எத்தனை பேர் அப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. சரியா? இங்கே உட்காந்துட்டு இருக்கிறவங்க கூட யார் எவ்வளோன்னு தெரியாது, அவங்க அவங்க உள்ளத்தை ALLAHவுக்கு தான் தெரியும். அப்போ அதனால் வந்து இவங்க எல்லாரையுமே நாம கேர்ஃபுல்லாக கொண்டு போகணும். அதனால் வந்து பேசுறது ஒருத்தன் டேலண்டாக இருக்கான், அவனை பேச உடனே கொண்டு போய் ஸ்டேஜில் ஏற்றிடக்கூடாது. ரொம்ப நிதானமாக தான் பண்ணணும். ஏன்னா நாம மிஸ்டேக் பண்ணோம்னு வச்சுங்க, இனி 5 வருஷத்துக்கு எவனும் பிரச்சாரம் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் வேறு எவனும் பிரச்சாரம் பண்ண முடியாது. நம்மளால் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் யாரும் பிரச்சாரம் பண்ண முடியாது. இப்போ வந்து ALLAH வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்களா, அதை கரெக்டாக பயன்படுத்தணும். இது அந்த
நம்ம கிரியேட் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த தாகுத்துன்ற கான்செப்ட் அது இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு இவங்களோட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது, இந்த ஜனநாயகத்தை ஆதரிக்கக்கூடியவங்க, குஃப்ர் ஆதரிக்கக்கூடியவங்க, சிறுக்கு ஆதரிக்கக்கூடியவங்க எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது, பள்ளி ஜும்மா எந்த தொடர்பும் இல்லாமல் நம்ம ஒதுக்கி நம்மளுடைய ஜமாத்துகள் தனியாக தான் இருக்கும்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ இந்த அதாவது இந்த தாகூத்தை நாங்கள் நிராகரிக்க போகிறோம், தாகத்துடைய ஆதரவாளர்களையும் நாங்கள் வெறுக்க போகிறோம். அதாவது இந்த குஃபார்களுடன் கடுமையாகவும் மூமின்களுடன் மென்மையாகவும் நடக்கிறதுக்கு வந்து இது டெஃபினேஷனு. அதுதான் வந்து இவங்க கற்றுக் கொடுப்பாங்க அகீதா கிளாஸில், அல்வலா வல் பரன்ட்டு அதுதான் கற்றுக் கொடுப்பாங்க. எதிர்த்து கொள்கை இருக்கக்கூடியவங்களை வந்து முஸ்லீமாக கூட கன்சிடர் பண்ணாமல் ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறது. அதுதான் தௌஹீத் ஜமாத் அதுதான் பண்ணுது, ஜாக்கும் அதுதான் பண்ணுது. அது வந்து நம்ம பண்ண மாட்டோம், நம்ம பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? தனியாக பள்ளிவாசல் விட்டு ஒதுங்கி இருக்கிறது, நாங்கள் தனியாக ஜும்மா நடத்துறதெல்லாம் வந்து அபத்தமான விஷயம். ஜும்மாலாம் வந்து பள்ளிவாசலை தவிர வேற எல்லாம் வந்து நடத்துறது, அதுவும் இந்த காரணத்தை சொல்லி ஏதோ இல்லாத ஒரு ரேர் கேஸில் அந்த இடத்துல பள்ளிவாசலே இல்லைங்கும் போது நடத்தலாம். இது வந்து இவங்க பாவி, இவங்க கூட அதான் இவங்க கூட சேர்ந்து நடத்துறது, இவங்க கூட சேர்ந்து நாங்கள் தொழுவ மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இகாமத்து தீனுடைய நாலேஜை சரியாக இன்னும் வந்து உள்வாங்கலைன்னு தான் அர்த்தம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். இவங்ககிட்ட நம்ம பிரச்சாரம் பண்ணணும். இப்போ நம்ம தாவா காலமே இதுதான். இவங்களை விட்டுட்டு நம்ம வேற எங்கே போய் பிரச்சாரம் பண்ண போகிறோம்? தனியாக ஒதுங்கி போகிறது கவாரிஜர்கள் தான் அப்படி ஒதுங்கி போனாங்க. அவங்க தான் தனியாக போய் உட்காந்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து தூய்மையானவர்கள், நாங்கள் யார் கூடவும் சேர மாட்டோம், எதுக்க மாட்டோம் அப்படிலாம் வந்து அந்த தூய்மைவாதம் வந்து பேசவே கூடாது. மௌலானா மௌதூதி போய் ஜும்மாவுக்கு போகிறார். எந்த ஜும்மாவுக்கு? அவர் திட்டுற ஜும்மாவுக்கு. மௌலானா மௌதூதியை வந்து வச்சுட்டு சொல்லுவாராம், இவரை ஏற்கிறத விட யூதனை ஏற்கலாம் அப்படிங்கிற லெவலில் பேசுவாங்களாம். அவர் பாட்டுக்கு உட்காந்து பயனை முன்னாடி ஃபஸ்ட்டு உட்காந்து அவர் பாட்டுக்கு கேட்டே இருப்பார். சரி, இது அந்த அளவுக்கு வந்து மெச்சூரிட்டி காட்டணும். இதெல்லாம் வந்து விளையாட்டுத்தனம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி சொல்ல பாருங்க. அவங்க முடியல, அவங்க கேட்கலன்னா கண்டிப்பாக அவங்களை கட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் நிஜமா மாமாப்பா விலகி தான் இருக்கணும். என்ன பண்ணுறது? நம்ம சொல்ல முடியும். நம்ம நபிமார்களா? ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட்லாம் பண்ண முடியாது. எல்லாரையும் வந்து நம்ம வந்து அட்வைஸ் பண்ணி தான் பண்ண முடியும். இப்போ இங்கே இருக்கிறவங்களே அப்படின்னு சத்தம் போடாதுன்னு நான் சொல்ல முடியும்.
quran வசனம் மூலியமா தான் குழப்பத்தை உண்டாக்குறாங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ அந்த quran எப்படி குழப்பத்தை தரும் அப்படின்னா, நல்லவனுக்கு quran கண்டிப்பாக குழப்பத்தை தராது. நீங்கள் ALLAH வுக்கு சின்சியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக quran உங்களை குழப்பாது, உங்களை தெளிவு தான் படுத்தும். உங்களுடைய சின்சியாரிட்டியில் கோளாறு இருக்க போய் தான் ALLAH quran வந்து உங்களுக்கு குழப்புது. யாருக்கோ இருக்கட்டும், quran தெளிவாக தான் கொடுக்கும். யாரை வழிகெடுக்குது, யாரை குழப்புது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஹராம் இருக்கும். ஹராமான விஷயத்தை ஏதோ நம்ம செஞ்சுட்டு இருப்போம். அப்போ செய்யும்போது கண்டிப்பாக நம்ம quran வந்து நம்மளை குழப்பிடும். அதை வந்து தூக்கி நம்மளை வெளியே கொண்டு போய் போட்டுரும். அப்போ கண்டிப்பாக அப்படி பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து அட்வைஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்ட்டு. அப்போ அதெல்லாம் தப்பான விஷயம். தனி தொழுகை, தனி பள்ளியாசல் எடுத்தோம் கவுத்தோன்னு இது மாதிரியெல்லாம் தடாலடியான முடிவுகள் நம்ம எடுக்கக்கூடாது. தங்களை வந்து ஏதாவது அந்த ஹீரோயிசம் மாதிரி நினச்சிக்கிறாங்க சில பேர், இந்த மாதிரி அப்டேட் பண்ணுறது, அந்த அந்த ஒரு உணர்வில் இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பொறுமையான சகிப்புத்தன்மையான அந்த விஷயங்கள்லாம் இருக்காது. ஒரு புக்கு படிக்கிறது நான் சொல்கிறேன் பாருங்க, இப்போல்லாம் நம்ம பொறுமையாலேயே இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு புக்கு கொடுத்து படிக்க சொல்லுங்க பாருங்க. புக்கு ஒன்று கொடுத்து ஒரு 40 பேஜ் இருக்கிற புக்கு கொடுத்து படிக்க சொல்லுங்க, பொறுமை என்னன்னு தெரிஞ்சிடும். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு புக்கை படித்து அதுலேருந்து நோட்ஸ் எடுக்க சொல்லுங்க. ஒரு புக்கை கொடுத்து நோட்ஸ் எடுக்க சொல்லுங்க. பொறுமை இல்லாதவன் காமெடி மண்டை பிச்சுக்கும். 100 வீடியோனாலும் பார்த்துருவாங்க.
ஒரு புக்கு படிக்கணும். ஆனால் புக்கு படித்தே தான் ஆகணும். ஏன்னா quran ஏ ஒரு புக்கு, கண்டிப்பாக அதோடைய தஃசீர்கள் நீங்கள் பரட்டி ஆகணும். பல ஆயிரம் பக்கங்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் தஃஹீமுல் quran எடுத்தீங்கனாலும் சரி, ஃபீசிலாயில் quran எடுத்தீங்கனாலும் சரி, ததபுல் quran எடுத்தீங்கனாலும் சரி, பெரிய லெவலில் படிக்கணும். ஒரு நாளைக்கு 2 மணி நேரமாவது நீங்கள் போரிங்காக செலவு பண்ணணும். போர் தான் அடிக்கும் புக்கு படிக்கும்போது. இந்த மெச்சூரிட்டிலாம் வந்தால் அதெல்லாம் வந்துடும், அவன் புரிஞ்சிரும், உலகம் என்னன்னு புரிஞ்சிரும். புக்கு படிக்கும்போது கூடவே quran ஐ படிக்கும்போது அதை நான் அந்த தஃசீர்லாம் படிக்கும்போது நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது தெரிஞ்சிரும் நம்ம எந்த காலத்துலையும் நாம வந்து நானே ஒழுங்கு இல்லைங்கும் போது நான் எப்படிங்க போய் அடுத்தவன் ஒழுங்கு இல்லைன்னு நான் ஒதுங்கி போவேன்? அப்போ நான் என் மூஞ்சி என்னன்னு காமிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அதுதான் அல்லாம இக்பால் ஒரு கவிதை கூட சொல்லுவார், கபியாய ஹக்கீகத்தை முன்தசர் நசரா மிஜாசே நஜாஸ். அதாவது அட யதார்த்தமே, ஒரு நாளையாவது உன் மூஞ்சி உண்மையான மூஞ்சி காட்டுற கண்ணாடியை பார்த்து சொல்கிறாரு, ஒரு நாளாவது உன் உண்மையான முகத்தை காட்டேன், எப்போ பாரு போலி முகத்தையே காமிச்சிட்டு இருக்கிறேன், நீ யார் முனாஃபிகா மூமினா muslim ஆ யாருன்னு தான் உன் மூஞ்சை காட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கண்ணாடி பார்த்து சொல்லுவார். அந்த மாதிரி நம்மளை நாம் ஜட்ஜ் பண்ணுறதே முடியாத காரியமாக இருக்குது. நாம் எங்கே போய் அடுத்தவங்களை போய் இப்போ நம்ம தாவா செய்கிறதா நினைக்கிறோம், இது போதுமான அல்லா இடத்துல எந்த இப்போ நம்முடைய தாவா என்ன லெவல் நினைக்கிறீங்க? ஒன்றும் பெரிய இதெல்லாம் அல்லாட்ட பெரிய இதெல்லாம் கிடைக்கும்லாம் இது பண்ணிட முடியாது. இந்த சனிக்கிழமை மீன் பிடிச்ச அந்த ஒரு கூட்டம் இருப்பாங்க பாருங்க, ஒரு கூட்டம் மீன் பிடிக்கும், இன்னொரு கூட்டம் வந்து மீன் பிடிக்காமல் சும்மா இருக்கும், இன்னொரு கூட்டம் வந்து மீன் பிடிக்கிறவங்கள தடுக்கும். அப்போ அந்த நடுவில் இருக்கிற அந்த கூட்டம் என்ன சொல்லுவான், அவன் தான் அல்லாவுடைய அசாபு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அவன் தெரிஞ்சு தானே போகிறான், நீ எதுக்கு தேவையில்லாமல் தடுக்கிற, நீ தடுக்கிறதுனால அவனா விட்டுறா போகிறான் அப்படிங்கும்போது அவங்க சொல்லுவாங்க என்னன்னா, எங்கள் இறைவனிடத்தில் நாங்கள் வந்து மாசிரத்துக்காக நாங்கள் செய்கிறோம், எங்களை மன்னிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இதை பிரச்சாரம் பண்ணுறோம், அவங்க திருந்தணுங்கிறதுக்காக கிடையாது. நாங்கள் வந்து அல்லாவிடத்தில் எங்களுக்கு வந்து ஒரு இது வந்து அந்த பொறுப்பு துறப்பு அப்படிம்பாங்களா அது மாதிரி அதை வந்து டிக்ளேர் பண்ணுறோம், எங்கள் பொசிஷனை டிக்ளேர் பண்ணுறதுக்காக நாங்கள் இது பண்ணுறோம். இதை வைத்து ஒரு வேளை ALLAH நம்மளை மன்னித்து விடலாம் அப்படிங்கிற நினைப்பு. அப்போ ALLAH சொல்கிறான், எங்கள் 2 பேரை அழிச்சோம் இவங்களை விட்டுட்டோம். இப்போ அதுதான் சொல்கிறோம், இப்போ எடுபடாத தாவான்னு தெரிஞ்சும் பேசணும். ஏன்னா அந்த மாசிரத்துக்காக. ஏன்னா ALLAH இந்த பூமியில் நம்ம வாழ்கிறோம்ல, அதுக்கு கொடுக்குற விலை இது. அதாவது தாவா பண்ணுறதுல யாருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், பெண்களுக்கா ஆண்களுக்கா அப்படிங்கிறீங்க. யார் ஆர்வமாக இருக்காங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ALLAH quran இல் சொல்கிறான்ல, யார் வந்து என்னோட இரவும் பகலும் வந்து உனக்கு உன்கிட்ட எது ஆசை ஆவலாக எதிர்பார்க்குறாங்களோ அவங்கள விட்டுட்டு விரும்பாத ஆட்களை பின்னாடி நீங்கள் போகாதீங்கன்னு ரசூலாவுக்கு ALLAH அட்வைஸ் பண்ணுறான். அந்த அபசவத்தை ALLAH சூறாவில் வரும்ல, கடுகெடுப்பார் அப்படின்ட்டு. இவங்க ஆர்வமாக வராங்க ரசூலாட்டிருந்து ஏதாவது கற்றுக்கலான்ட்டு நீ அவங்கள விட்டுட்டு அபுஜஹல் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இரவும் பகலும் யார் வந்து என்னை எதிர்பார்த்துருக்காங்களோ அங்கே போங்கங்கிறாங்க. ஸோ அது ஊருக்கு ஊர் மாறும். சில ஊரில் வந்து பெண்களுடைய இது வந்து டாமினேஷன் ஜாஸ்தியாக இருக்கும், சில ஊர்களில் வந்து ஆண்களுடைய டாமினேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ நம்ம சமமாக ட்ரீட் பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி நடத்தும்போது ரெண்டு யூனிஃபார்மாக ஒரே கிளாஸ் நடத்த முடிஞ்சால் நடத்திடலாம். இப்போ நம்ம மர்கஸ் இப்போ நடத்துகிறோம், அப்போ அதில் என்ன பிளான் பண்ணியிருக்கோம், பெண்ணு எல்லாம் ஆண்கள் பெண்கள் சேர்ந்து ஒரே தான். இப்போ நான் தனி பெண்கள் கிளாஸ் தேவையில்லை, எல்லாருக்கும் தீன் ஒன்று தானே. அந்த விஷயங்கள் ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் ஒரு பெண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஏன் ஒரு ஆண் குழந்தைய அவங்க தான் வளர்க்குறாங்க. குழந்தைங்க நம்மகிட்ட இருந்து கற்றுக்காதுங்க, அப்பாவை பார்த்து பயப்படும். எப்போவுமே குழந்தைங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும். அந்த ஒரு 7 வருஷம் 8 வருஷம் 10 வருஷம் வரைக்கும் குழந்தை கண்டிப்பாக நம்மளை டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும். ஏன்னா அப்பா அடிப்பார், அப்போ நம்ம அடிக்கிறோமோ இல்லையோ மொத்தத்தில் நம்மகிட்ட இருந்து எதுவும் கற்றுக்காது குழந்தை. நம்மளை அப்சர்வ் வேணால் பண்ணும், தூரத்துலேருந்து பார்க்கும் அவன் என்ன பண்ணுறான்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு மார்க் போட்டு வச்சிருவோம். நமக்கு இவன் யோகியனா அயோக்கியனான்னு மட்டும் அது மார்க் போட்டு வச்சிருவோம். ஆனால் நம்மகிட்ட இருந்து கற்றுக்காது, நம்மகிட்ட டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணாது. நம்ம காலையில் என்ன பண்ணுவோம், எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவோம், மறுபடியும் நைட்டு வருவோம். அந்த 8 மணி நேரம் யார் கூட ஸ்பெண்ட் பண்ணுறான்? அந்த பெண் கூட. அப்போ அந்த குழந்தையை மோல்டு பண்ணுறது யார்? அந்த பெண்மணி தான் மோல்டு பண்ணுறாங்க. அப்போ பெண்களுக்கு கம்பல்சரி நாலேஜ் ஆண்கள் அளவுக்கு தேவை, அதிகமாக கூட தேவை. அப்போ சூழ்நிலை பொறுத்து. அப்போ பெண்கள் அதிகமாக வர்றாங்க, இப்போ பெண்கள் கிளாஸ் நடத்துறீங்க, நிறைய பேர் வராங்க. அப்படிப்பட்ட சூழல் தனித்தனியாக தான் நடத்த வேண்டியதுன்னு இருந்ததுன்னா அப்போ நீங்கள் இதை கன்சிடர் பண்ணுங்கள். யார் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, யார் இன்வால்மெண்ட் காட்டுறாங்க, அதை பேஸ் பண்ணி அதை டிசைன் பண்ணுங்க. இப்போ நாம சொன்னது வந்து மெட்ராஸில் அதெல்லாம் இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அது இருக்கும்போது வித்துருங்க, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வச்சிருக்காதீங்க. அது மட்டும் தான். ப்ராப்பர்ட்டி இல்லாதவங்க பிரச்சனையே கிடையாது. என்ன இருக்குது, ஒரே ஒரு துண்டை உதறிட்டு அப்படியே எந்திரிச்சு தோளில் போட்டு வரேன். அதெல்லாம் தெரிஞ்சிடும் இன்ஷால்லா நமக்கே முன்கூட்டி. அதான் சொல்கிறேன், கஹ்ஃப் சூரா ஓதுனீங்கன்னா கரெக்டான முடிவுகளாக இந்த ஆன் the ஸ்பாட்டில் நம்மளே எடுக்கும். யாரும் யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய தேவை வராது. ALLAH மட்டுமே போதுமான. அதான் சொல்ல சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்வே காப்பாற்றிடுவோம் அப்படின்ற சொல்ல சொல்கிறாங்க அந்த சுச்சுவேஷன்ஸ். ALLAH நம்மளை கைட் பண்ணிடுவான்னு வச்சுங்களேன். இருக்கலாம், ஆஃப் பண்ணிருங்க போதும்.